இந்த பதிவில் நம்ம பொறுமையாக இருக்கிறது எப்படின்றத கற்றுக்க போகிறோம். அது என்னங்க பொறுமையாக இருக்குது, நம்ம நார்மலாக பொறுமையாக தானே இருக்கோம் அப்படின்னு சிலர் நினச்சிக்கிட்டு இருக்கோம். எல்லாருக்குமே வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கணும்னு ஆசை, சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசை, மகிழ்ச்சியாக இருக்கணும்னு ஆசை. மகிழ்ச்சி எங்கே வச்சுருக்காங்கன்னு கேட்டால் உண்மைதாங்க. நம்ம பொறுமையாக இருக்கிறதுக்கே நம்ம எதை திரும்ப ஃபாலோ பண்ண போகிறோம்? உணவு முறையை தான் ஃபாலோ பண்ண போகிறோம். உணவில் நீங்கள் ஸ்பெஷலான உணவுலாம் எடுத்துக்க வேண்டாங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான அனுபவம் ஒன்று கிடச்சிது. என்ன அனுபவம்? நீங்கள் பொறுமையாக ரசிக்க ஆரம்பிக்கும் போது உங்கள் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். சரிங்களா? எல்லாருமே அதுக்கு தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனால இதை ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. இந்த பதிவில் நம்ம பொறுமையாக இருக்கிறது எப்படின்றத கற்றுக்க போகிறோம். அது என்னங்க பொறுமையாக இருக்குது, நம்ம நார்மலாக பொறுமையாக தானே இருக்கோம் அப்படின்னு சிலர் நினச்சிக்கிட்டு இருக்கோம். சிலர் இந்த அவசர காலத்து நேரத்தில் வந்து எப்படிங்க நான் பொறுமையாக இருக்கிறது, ஒரு விஷயத்தை எப்படிங்க பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறதுன்னு கேட்டு கேட்குறக்குன்னு இருக்கீங்க. பட் ஆனால் நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக நிதானமாக செய்யும்போது அதை அனுபவித்து செய்கிறோம். அவசர அவசரமாக செய்யும்போது அதை அனுபவிக்க, இப்போ உணவு கூட எடுத்துக்கோங்களேன். அந்த உணவை எவ்வளோ நேரங்க, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்து சமைக்கிறோம். நின்று கிச்சனில் நின்று சமைக்கிறோம். காய்கறி கட் பண்ணி, சாம்பார் தனியாக, ரசம் தனியாக, சாதம் தனியாக, அப்புறம் மோர் தனியாக, தொட்டுக்க தனியாக, இந்த மாதிரிலாம் பொரியல் தனியெல்லாம் செஞ்சுட்டு எவ்வளோ நேரத்தில் சாப்பிட்றோன்னு கேட்டால் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட கிடையாது. கட கட கடன் எடுத்து போட, அள்ளி அள்ளி போடு அள்ளி போடு அள்ளி போட்டு கிடு கிடுன்னு எடுத்து போட்டு சாப்பிட்டு எனக்கு டைம் இல்லை. எதுக்கு வாடுறோங்க நம்ம? சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கிறது தான் வாடுறோம். அதை விட்டுட்டு எதுக்கு எல்லா இடத்துலையுமே அவசர அவசரமா? இப்போ சிலர் எப்படின்னா சாப்பிடும்போது கூட அடுத்தது என்ன பண்ணலாம், அடுத்தது நான் இதை அதை பண்ணும் அதை பண்ணும் அப்படின்னு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. சாப்பிட்டுட்டு சொல்லுவாங்க, எனக்கு இன்னொரு தோசை கூட அப்படிம்பாங்க. அவங்க அங்கேருந்து ஒரு குரல் வரும், நீங்கள் உள்ளார சாப்பிட்டு வந்து சப்பாத்தி. ஓ ஆமாங்க சப்பாத்தி தானே, சரி ஓகே. அப்போ அவங்க வந்து என்ன சாப்பிட்றோன்ற கவனத்தில் கூட இல்லாமல் அவங்க சாப்பிட்றாங்க. ஆனால் எல்லாருக்குமே வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கணும்னு ஆசை, சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசை, மகிழ்ச்சியாக இருக்கணும்னு ஆசை. மகிழ்ச்சி எங்கே வச்சுருக்காங்கன்னு கேட்டால் தெரியல. எனக்கு பணம் நிறையா இருந்தால் மகிழ்ச்சியாக இருக்கும். பணம் நிறையா இருக்கிறவங்க எனக்கு நிம்மதி தேவை, மகிழ்ச்சி தேவை. அப்போ பணம் மட்டும் நிம்மதியோ மகிழ்ச்சியோ தரதில்லை, சரிங்களா? பணம் எல்லாருக்கும் தேவைதான். ஆனால் பணம் மட்டும் எல்லாத்தையும் தருதான்னு கேட்டால் கிடையாது. அப்போ நிம்மதியாக இருக்கிறது சந்தோஷம். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்வீட் இதுங்க, அந்த ஸ்வீட்டை கொடுத்தா கூட கடகடன்னு எடுத்து சாப்பிட்டு அடுத்த வேலையை பார்ப்பாங்க. ஏங்க உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்வீட் தானே கொடுத்தீங்க, அதுதானே நீங்கள் சாப்பிட்றீங்க? ஆமாம். அதை அனுபவிச்சு சாப்பிட்டுங்களா? டைம் இல்லைப்பா. அப்போ எதுக்கு தான் டைம் இருக்குன்னே தெரியல. வா வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க டைம் இல்லை, மகிழ்ச்சியாக இருக்க டைம் இல்லை, இருக்கிற வாழ்க்கை அனுபவிக்க டைம் இல்லை, சந்தோஷமாக இருக்க டைம் இல்லை. அப்புறம் எங்கே தான் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்னு தெரியல, சரிங்களா? அப்போ நம்ம வாழ்க்கையை வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணும்போது, பொறுமையாக செய்யும்போது, நிதானமாக நிறுத்தி பொறுமையாக சாப்பிடும்போது, பா செம்ம டேஸ்ட்டாக இருக்குப்பா, இதுக்கு தான்ப்பா வாழ்கிறோம் அப்படின்னு ஒரு நாளைக்கு மூணு வேளையாக சாப்பிட்றோம். அட்லீஸ்ட் ஒரு காஃபி குடிக்கிறோம், ஒரு டீ குடிக்கிறோம், தண்ணி குடிக்கிறோம், ஒரு சத்துமாவு கஞ்சி குடிக்கிறோம், ஏதோ நம்ம குடிக்கிறோமா, அது ஒரு ஒரு விஷயத்தையுமே அனுபவித்து அனுபவித்து சாப்பிடுங்களேன். உண்மைதாங்க. நம்ம பொறுமையாக இருக்கிறதுக்கே நம்ம எதை திரும்ப ஃபாலோ பண்ண போகிறோம்? உணவு முறையை தான் ஃபாலோ பண்ண போகிறோம். உணவில் நீங்கள் ஸ்பெஷலான உணவுலாம் எடுத்துக்க வேண்டாங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான அனுபவம் ஒன்று கிடச்சிது. என்ன அனுபவம்னு கேட்குறீங்களா? நான் வந்து ஒரு கோயிலுக்கு போயிருக்கேன்.
கோயிலேருந்து நான் கிளம்புறேன், அவசரமாக நான் வரணும், நம்ம சென்டருக்கு இங்கே இருக்கிற இடத்துக்கு நான் அவசரமாக வரணும். ஒரு கிளைண்ட் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அவசரமாக வரணும். வரதுக்கு கிளம்பி வரேன். அங்கே பிரசாதம் கொடுக்குறாங்க, சக்கரை பொங்கல் கொடுக்குறாங்க. ஒரு தொன்னையில் சக்கரை பொங்கல் கொடுக்குறாங்க. எப்படின்னா ஸ்டவ்லேருந்து எடுத்து, அது அடுப்புலேருந்து எடுத்து அப்படியே கொதிக்க கொதிக்க கொடுத்தா எப்படி இருக்கும் அந்த சூடு. நான் நார்மலாக சூடாக சாப்பிட மாட்டேன், ஒரு நார்மல் வாமாக இருந்தால் பரவாயில்ல. கொடுத்துட்டாங்க, கையில் பிடிக்க முடியல, அவ்வளோ சுடுது, தொண்டைக்கு மேலே சுடுது. ரெண்டு கையில் இப்படி பிடிச்சி பிடிச்சி இப்படி கொண்டு வந்துட்டு ஒரு வாரமாக வந்து உக்காந்தாச்சு. உக்காந்துட்டு கையில் பிடிக்க முடியல. கீழே வச்சா ஒருத்தர் சொல்கிறாரு, தம்பி கொஞ்சம் கீழே வைக்காதீங்க, பிரசாதத்தெல்லாம் கீழே வைக்கக்கூடாது, கையில் வச்சு சுடுதுங்க, பரவாயில்லைங்க ரெண்டு கையில் பிடிச்சிக்கோங்கன்றாரு. என்ன பண்ணுறது, கீழேயும் வைக்க முடியல, கையில் வச்சுக்கிறேன், ஒரு கையில் வச்சுருக்கிறேன். வச்சுட்டு கையிலே சுடுது, தொட முடியல, ஆவி பறக்குது, சாப்பிட முடியல, அவசரமாக போகணும். இப்போ அந்த கோயிலில் நம்ம போயிருக்கிறோம், ஏதோ ஒரு விஷயம் நம்ம சொல்லித்தரதுக்காக நம்மளை வந்து இப்படி இப்படி பண்ணியிருக்காங்க. நார்மலாக பிரசாதம் வாங்க மாட்டேன், யாருக்காவது கொடுத்துருவேன். ஆனால் இந்த தடவை நம்மளை கொடுக்கறதுக்கும் யாரும் கிடையாது, யாருக்கும் கொடுக்கறதுக்கு. அவங்க கொடுத்தது பக்கத்துலேயே நிற்கிற ஒரு, அதாவது கொடுத்தவர் பக்கத்துலேயே நிற்கிறாரு. அப்போ என்ன பண்ணுறது? சரி, இப்போ ஏதோ சொல்லித்தராங்கன்னு பொறுமையாக உக்காந்துட்டு, நல்லா கவனிச்சுக்கோங்க, பொறுமையாக உக்காந்துட்டு ம் பொறுமையாக உட்காந்துட்டு சக்கரை பொங்கல் ரொம்ப பிடிக்கும் வேறு, அது பொறுமையாக எடுத்து ஒன்று நல்லா கவனிச்சுக்கோங்க. மறுபடியும் பொறுமையாக எடுத்து கொஞ்சம் ஊதி ஊதி ஆற வச்சு ஆற வச்சு அந்த சின்ன தொன்னையில் இருந்த சக்கரை பொங்கல் சாப்பிட்றது கிட்டத்தட்ட பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆச்சு. பொறுமையாக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பி வந்தேன். அப்போ நமக்கு என்ன தெரியுமா தோணுச்சு, நம்ம பொறுமையாக இருக்க வேண்டும் நம்ம நினைக்கிறோம். இல்லை நினைக்கலனாலும் பரவாயில்ல, இனிமேல் நினைங்க. பொறுமையாக இருந்தால் நிறைய விஷயம் இதை அனுபவிச்சு நான் சாப்பிட்டேன் அந்த சக்கரை பொங்கலை. ஏன்னா சூடாக இருக்குது, ஆற வச்சு ஆற வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கோயில் பிரசாதமாக சூப்பராக இருந்துச்சு. ஏதோ ஒரு விஷயம் தராங்கன்னு சொல்லி நல்லா சாப்பிட்டோம். நமக்கு அது மருந்தாகும். அதாவது நம்ம எடுக்கிற ஒரு ஒரு உணவுமே நமக்கு மருந்து, உணவே மருந்து தானே. அதை மருந்தாக எடுத்து பிரசாதமே எடுத்து உணவாக மருந்தாக உணவே மருந்தாக எடுத்து அப்படியே சாப்பிட்டு நல்லா திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. கொஞ்சம் தான் திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. சரி, சாப்பிட்டு முடித்த பிறகு நமக்கு பொறுமையாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு கேட்குறீங்களா? என்ன தெரியுமா பண்ணுங்க, நல்ல பசியில் இருக்கும்போது நல்ல சுட சுட சாதம், சுட சுட சாம்பார், சுட சுட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நல்லா கொதிக்க கொதிக்க எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இதை டெய்லி ஃபாலோ பண்ணுங்கள். அட்லீஸ்ட் மூணு வேளை சாப்பிடும்போது மூணு வேளையும் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் காஃபி டீ குடிக்கிற பழக்கம் இருக்குது, உங்களுக்கு சத்துமாவு கொஞ்சம் ஏதாவது இதை குடிக்கிற பழக்கம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் எந்த சூடில் குடிப்பீங்களோ எந்த சூடில் சாப்பிடுவீங்களோ அதை தாண்டி நல்லா சூடாக கொதிக்க கொதிக்க எடுத்து வச்சுக்கோங்க. எப்பன்னு கேட்குறீங்களா? நல்லா பசிக்கும் போது அர்ஜென்ட்டாக வெளியில் கிளம்புன்னு சொல்லும் போது எடுத்து வச்சுக்கிட்டு ஊதி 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 பொறுமையாக சாப்பிடுங்க. சீரியஸாக சொல்கிறேங்க. இந்த டெக்னிக்கை நம்ம டீம் மெம்பருக்கு ஒருத்தருக்கு சொன்னேன். அவர் நான் கேட்டார் என்கிட்ட, நீங்கள் பொறுமையாக இருக்கிறது எப்படி மாஸ்டர், நீங்கள் பொறுமையாக யார் என்ன கேள்வி கேட்டாலும் பொறுமையாக தானே பதில் சொல்லிட்டு இருக்கீங்க, இந்த பொறுமையை எப்படி வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர்கிட்ட சொன்னேன், சிம்பிள் டெக்னிக் சார், இதை ஃபாலோ பண்ணுங்கள். சாப்பிடும்போது ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிட்றீங்க, மூணு வேளையும் நல்லா சுட சுட சாப்பிடுங்க.
கை வச்சாலே அப்படியே அப்பா எவ்வளோ சூடு இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு உட்காந்து பொறுமையாக ஆற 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 எடுத்து சாப்பிடுங்க. இதில் ஒரு பழமொழி வேற சொல்லுவாங்க, ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆறவளும் பொறுமையாக உட்காந்து சாப்பிடுங்க. இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணால் அவர் சிரிச்சிட்டாரு, என்ன மாஸ்டர் இதெல்லாம் போய் டெக்னிக்னு சொல்கிறீங்க, இதை நான் ஃபாலோ பண்ணி பொறுமை எப்படி நான் வளர்த்து செஞ்சு பாருங்க சார். சரி ஓகே நீங்கள் சொல்கிறீங்களே செஞ்சு பார்க்குறேன் அப்படின்னு ஒரு ஒன் வீக் தாங்க செஞ்சார். ஒன் வீக் கழிச்சு கால் பண்ணுறாரு, மாஸ்டர் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், கொஞ்சம் மாறி இருக்குது. எனக்கு இப்போ வந்து சாதாரணமாக ஒரு விஷயத்தை கூட ஹேண்டில் பண்ணுற விதமே மாறி இருக்குது. இப்போ வீட்டிலேருந்து ஒரு ஒரு விஷயம் சொல்கிறாங்க, கோபமாக பேசுகிறாங்கன்னா இம்மீடியட்டாக ரியாக்ட் பண்ணாமல், சரிங்களா, இம்மீடியட்டாக ரீஆக்ஷன் ரியாக்ட் பண்ணாமல் பொறுமையாக இருந்து இப்போ என்ன சொல்கிறாங்க, எதுக்கு இப்போ சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் பொறுமையாக பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். அவங்களே கேட்குறாங்க, என்ன எப்போதும் வையன் வையன் கத்திக்கிட்டு இருப்பீங்க, இப்போ என்னாச்சு ரொம்ப பொறுமையாக நிதானமாக பதில் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம செய்யக்கூடிய வாழ்க்கையில் நம்ம எந்த செயல்கள் செய்யும் போதும் அந்த செயல்களுக்கான தன்மைகள் நம்ம கேரக்டருக்குள்ளே வந்து சேர ஆரம்பிக்குது தொடர்ந்து செய்யும்போது. அப்போ இந்த மாதிரி செய்ய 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 அதுக்கப்புறம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் அது தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தார். அப்புறம் அதுக்கு அதுவே பழக்கமாகிக்கிட்டது. அது நல்லா சுட சுட சாப்பிட்டு பொறுமையாக, அதுக்கப்புறம் ஆறுன உணவு கொடுத்தா கூட சரி பொறுமையாக சாப்பிட்றது பழக்கம் வந்துடுச்சு. பொறுமையாக ருசித்து ரசித்து சாப்பிடும்போது அதுக்கப்புறம் சொல்கிறாரு, வாழ்க்கையில் ஒரு சின்ன விஷயம் தான் சொல்லி கொடுத்தீங்க, ஆனால் அதை ஃபாலோ பண்ணும்போது பெரிய மாற்றமாக ஏற்பட்டுடுச்சு. என்னோடய வாழ்க்கையை இப்போ நான் என்ஜாய் பண்ணுறேன். நான் பைக் ரைட் பண்ணும்போது, கார் டிரைவ் பண்ணும்போது, பாட்டு கேட்கும்போது, சினிமா பார்க்கும்போது, நான் எந்த விஷயம் செஞ்சாலும், என் வேலையை ஆஃபீஸ் ஒர்க் பார்க்கும்போது எந்த விஷயத்தை செஞ்சாலும் எவ்வளோ அழகாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குல்ல, ஜாலியாக இருக்குல்லன்னு சொல்லி அனுபவிச்சு இப்போ செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஒரு ட்ரெஸ்ஸு போட்டிருந்தா கூட ஏய் சூப்பராக இருக்கும் ட்ரெஸ் அப்படின்னு கண்ணாடியை பார்த்து ஒரு நிமிஷம் நின்று ரசிச்சுட்டு வரேன், இப்போ வாழ்க்கையே மாறிடுச்சு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இது எதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன்னா, நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் நிதானமாக நின்று பொறுமையாக செய்யுங்க. சில நேரங்களில் ட்ரெயின் கிளம்பும், அர்ஜென்ட்டாக போகணும், அப்போ இது அந்த அந்த மாதிரி அர்ஜென்ட் நேரத்தில் ஓகே பரவாயில்ல. மற்றபடி வாழ்க்கையில் எப்பயுமே எதற்குமே அவசரப்படாதீங்க, பொறுமையாக இருங்க. இப்போ இந்த உணவு முறையை சுட சுட சாப்பிட பழக ஆரம்பிச்சு, அதாவது பசிக்கும் போது அவசரத்தில் சுட சுட சாப்பிட பழக ஆரம்பிங்க. பொறுமை தானாக உங்களுக்குள்ளே வந்து வந்து சேர ஆரம்பிக்கும். சரி, பொறுமையாக இருந்தால் என்னதான் கிடைக்கும்னு கேட்குறீங்கன்னா, பொறுமையாக இருந்தால் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம், ஜாலியாக இருக்கலாம், அனுபவிக்கலாம். அந்த அனுபவத்துக்காகத்தானே, அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தானே, அந்த ஒரு மகிழ்ச்சிக்காக தான் நம்ம இவ்வளோ சம்பாதிக்கிறது, இவ்வளோ உழைக்கிறது, இவ்வளோ உறவுகள் எல்லாமே எதற்காக? அதுக்கு தானே. இப்போ நீங்கள் புதுசாக வீடு கட்டியிருக்கீங்க, புதுசாக வீடு கட்டிட்டு உள்ளே வந்து ஃபஸ்ட் டைம் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் எத்தனை தடவை பார்த்துருக்கீங்க? உட்காந்து பாருங்க, ஏய் சூப்பராக இருக்கலாம், அழகாக பெயிண்ட்டு சூப்பராக இருக்கலாம். நம்ம நம்ம ரசித்து கட்டின வீடு, நம்ம ரசித்து கட்டின விஷயம், நம்ம ரசித்து வாங்கின மொபைல் எவ்வளோ அழகாக இருக்குது. இது இப்போ ஒரு பாடல் கேட்குறீங்க, பா செம்ம மியூசிக், இப்போ எவ்வளோ சூப்பராக மியூசிக் போட்டிருக்காங்க.
அது ஒரு சின்ன சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட்டோட மியூசிக் கூட அதெல்லாம் எவ்வளோ அழகாக கே போட்டிருக்காங்க. அது எவ்வளோ யோசிச்சிருக்கோம். படம் பார்க்கும்போது என்ன கற்பனையோட படம் பார்த்துட்டு இந்த வசனம் எழுதியிருக்காங்க, எவ்வளோ அருமையான வசனம் எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே ரசிக்க ஆரம்பிங்க. இதை நீங்கள் பொறுமையாக ரசிக்க ஆரம்பிக்கும் போது உங்கள் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். சரிங்களா? எல்லாருமே அதுக்கு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால இதை ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க்கையில் எல்லாருமே செலிப்ரேஷனாக இருக்கிறதுக்கு நிதானமாக, அமைதியாக, பொறுமையாக இருந்து அந்த விஷயத்தை அனுபவித்து செய்யுங்க. வாழ்க்கையே சூப்பராக இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது. அதை இனிமேல் உணர ஆரம்பித்து விடுவோம். வாழ்க வளமுடன்.